இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முல்லைப்பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிறது தாங்க இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் பூ கட்டுறதுல பிகினராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிச்சயமாக அந்த மலர்ந்த பூவெல்லாம் கட்டி ட்ரை பண்ணாதீங்க. அவ்வளோவா உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்காது. என்னடா எட்ட எட்ட வருதே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும். ஸ்டார்டிங் நீங்கள் பிகினர்ஸ் வந்து மொட்டாக இருக்க பூவாக, அது மல்லிப்பூவாக இருக்கலாம், கனகாமரமாக இருக்கலாம், இல்லை முல்லைப்பூ எதுவாக வேணா இருக்கலாங்க. மொட்டா வாங்கி கட்டி பழகி பாருங்க. அது நல்லா நீங்கள் கட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மலர்ந்த பூவாக நீங்கள் வந்து கட்ட ஆரம்பிக்கலாம். இது ரொம்பவே அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மலர்ந்த பூவை கட்டுறது கட்டுறதை விட இது வந்து அவ்வளோவா பஃப்னு தெரியாதுங்க. ஆனால் நீங்கள் மொட்டா கட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு அது மலர்ந்துருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த மலர்ந்த பூ. இப்போ வந்து நாங்கள் நைட் டைமில் கட்டினதுனால பூ நல்லா மலர்ந்துருச்சு. கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. எங்கே வந்து அந்த நாட் போடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சுங்க. பார்த்தீங்களா, நானே எத்தனை வாட்டி எடுத்து எடுத்து பார்த்துட்ருக்கேன்னு. நானும் டெய்லியெலாம் பூவெல்லாம் கட்ட மாட்டாங்க. எப்பயாவது இந்த ரேட் குறையிற டைமில் தான் பூ வாங்குவோம். ஏன்னா நானும் கஞ்ச பிஸ்னாரி. உங்களுக்கு சூப்பர் ட்ரிக் ஒன்று சொல்லி தரேங்க. இந்த பூவோட ரேட் எப்போதுமே மே மாதத்தில் குறைய ஆரம்பிக்கும். அப்போ தான் நாங்கள் அடிக்கடி பூ வாங்குவோம். மற்றபடி பூ வாங்குறதுங்கிறது ரேரு தான். இந்த வருஷத்துக்கு இந்த மே மாதம் மட்டும்தான் அடிக்கடி பூ வாங்கி கட்டுறது. அதனால தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதத்தில் வாங்குறேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எனக்குமே டிஃபிகல்ட்டாக தாங்க இருக்குதுங்க. பார்த்தீங்களா எப்படி கட்டுறேன்னு சொல்லிட்டு. இதே மொட்டா இருந்துச்சுன்னா நல்லா ஈஸியாக கட்ட வருங்க. அடுத்த வீடியோவில் மொட்டா இருக்கும்போது பூ வாங்கி கட்டினா எப்படி வரும், அது பூ மலர் மலர்ந்தோடனே எப்படி இருக்கும், முல்லைப்பூ வந்து எப்படி இருக்கும், கனகாமரம் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் மல்லிப்பூ, காக்கரட்டா இந்த மாதிரியான பூக்கள் மொட்டா வாங்கி நம்ம கட்டும்போது எப் மலர்ந்தோடனே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கூடுமான வரைக்கும் பிகினராக இருக்கவங்க இந்த மொட்டா இருக்க பூவை வாங்கி கட்டும்போது தான் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அது மலர்ந்தோடனே உங்களுக்கு இன்னும் ஆசையாகவும் இருக்குங்க. இன்னும் நம்ம பூ வாங்கி கட்டி நம்ம வச்சு பார்க்கணும் அப்படிங்கிறது. நம்ம என்ன தான் கடையில் வாங்கி காசு கொடுத்து வாங்கி மொள மொளமாக வச்சுக்கிட்டாலும் நம்மளே வாங்கி நம்மளே கட்டி நம்ம தலையில் வச்சுக்கிறது எவ்வளோ ஒரு சந்தோஷம். அது வைக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும் அதோட ஆசையெல்லாம். சரிங்க, அடுத்த வீடியோவில் மொட்டா மலர் பூ வாங்கி எப்படி இருக்குங்கிறத கட்டி அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.